வணக்கம் மக்களே, இந்த வீடியோ அப்லோட் பண்ண கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. தைப்பூசம் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். முருகன் கோவிலுக்கு போகிறோம். உத்தனப்பள்ளியில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு தான் போகிறோம். ஒசூர்லேருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டருக்கு இந்த கோவில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஊர் திருவிழா மாதிரி நடக்கும். அதனால் அந்த கோவிலுக்கு நாங்கள் வருஷம் வருஷம் போகிறோம். ஏன் பக்கத்தில் இருக்க கோவிலெல்லாம் சாமி கும்பிட மாட்டீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. பக்கத்தில் இருக்க கோவிலில் வந்து ஒரு பத்து பதினோரு மணிக்கு தான் வந்து எல்லாமே ஆரம்பிப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு அந்த கோவிலில் போயிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் உள்ளூரில் இருக்க கோவிலில் வந்து சாமி கும்பிடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் லைன் காமிச்சேன் பாருங்கள். அது வந்து ஒசூரில் இருக்கக்கூடிய பெரியார் நகர் முருகன் கோவில் தான். ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ரோடு மெயின் ரோடு வரைக்குமே கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து உத்தனப்பள்ளி வந்தாச்சு. இந்த கோவில் பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து வண்டி பார்க் பண்ணிவிட்டு கோவில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இந்த முருகன் கோவிலுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து கோவிலோட முன்பகுதி. இப்போ கோபுரம் காமிச்சிருந்தேன் பாருங்க, அங்கே தான் வந்து முருகர் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து எடுத்து ப புது கோவிலாக கட்டியிருக்காங்க. நான் அந்த பழைய கோவிலையும் நான் உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன். இப்போ உள்ளே போகலாம். ஊர் திருவிழா மாதிரி சூப்பராக இருக்கும். ஜே ஜேன்னு கூட்டத்தோட தேர்லாம் வந்து கொஞ்சம் லேட் ஆகும் தேர் இழுக்கிறதுக்கு. இப்போ நான் வந்து அப்படியே சுற்றி காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட போகலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்து திருவிழா மாதிரி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாமே வச்சுருக்காங்க. நான் அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கேன் பாருங்கள். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்குமே இங்கே சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்க. நல்லா ஜே ஜேன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். மக்கள் கூட்டமும் அதிகமாக, இன்னும் டைம் ஆக ஆக அதிக கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து சாமி கும்பிட தான் போயிட்டுருக்குறோம். கோவில் நான் வந்து புது கோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அந்த பக்கம் தான் இருக்குது புதுசாக கட்டியிருக்கிற கோவில். பழைய கோவில் அந்த என்ட்ரன்ஸில் இருக்குது. அதையுமே நம்ம போய் பார்க்கலாம். சாமி கும்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. வரிசை வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் லாஸ்ட் வரைக்கும் இருக்குது பாருங்கள். க்யூ ரொம்ப அதிகமாக இருக்குது பாருங்கள். கோவில் அங்கே இருக்குது, நான் வந்து இங்கே நிற்கிறேன். இந்த இடத்துல லைன் வந்து அதிகமாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக சுற்றி போய் தான் சாமி கும்பிடணும்.
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
எப்படியும் ஒரு பத்து நிமிஷத்தில் சாமி கும்பிட்டுறலாம். ஏன்னா கடகடன்னு மூவ் ஆகிட்டே தான் இருக்காங்க.
யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க ஒசூரில் இருக்கவங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. நான் உங்களுக்கு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நான் காமிக்கிறேன். கொடி மரத்தை மட்டும் தான் லைட்டாக காமிச்சிருக்கேன் இப்போதைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த பழைய கோவிலை போய் பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் தேர் இழுக்கிறதுக்கு, அதையுமே நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோவில் எவ்வளோ அலங்காரம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து நம்ம பழைய கோவிலை போய் பார்க்கலாம். அங்கே சாமி வச்சுருக்க மாட்டாங்க. அந்த சாமியை வந்து இந்த கோவிலில் எடுத்து வச்சிட்டாங்க. அந்த கட்டிடம் தான் நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். தெப்ப குளத்துல தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால அந்த பிள்ளைங்கள்லாம் இறங்கி விளாண்டுட்டு இருந்தாங்க.
கால் கழுவுற
பழைய கோவில் இப்படி தான் இருந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய தூண்கள் வச்சு அது சாமி இருந்த இடம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அந்த இடத்துல வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க.
எடுத்துட்டு இருக்கேன்.
நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ தூண்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் வந்து குனிஞ்சு வர மாதிரி தான் இருக்குது இந்த இடம்.
உள்ள இறங்கி கால் கழுவுறக்காங்க.
தண்ணி கம்மியாக இருக்கனால இந்த பிள்ளைங்க நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க. முருகர் இருந்த இடம் அப்படிங்கிறதுனால கற்பூரம் காமிச்சு சாமி கும்பிட்டுட்டு போயிட்டுருக்காங்க நிறைய பேர். இப்போ வந்து தேர் இழுக்க போகிறாங்க, நம்ம அங்கே போய் பார்க்கலாம். பாருங்கள், தேர் வந்து இந்த ஊரை வந்து சுற்றி வலம் வர்றதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நான் வந்து முருகர் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன், சாமி தரிசனம் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் தேர் இழுக்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா ரொம்ப நேரம் ஆகும் ஊர் சுற்றி வர்றதுக்கு. இந்த தேர் பார்த்திங்கன்னா அந்த ஊரை சுற்றி வர்றதுக்கு லேட் ஆகும். அதனால் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், தேர் அங்கே இருக்குது. இனிமேல் இந்த தேர் வந்து ஊரை சுற்றி வலம் வரும்.